கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நம்ம மனுஷனோட ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா தயக்கம், தாழ்வு மனப்பான்மை. அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு வழி தெரியல, நாம் தயக்கத்தோடு இருக்கிறோம். ஒருவேளை தாழ்வு மனப்பான்மையிலும் குற்ற உணர்விலும் சிக்கி தவிக்கிற உங்களை பார்த்து இன்றைக்கு ஆண்டவர் பேசுகிறார். யோவான் 6வது அதிகாரம் 37வது வசனத்துல, தேவனானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை. ஆண்டவர் இயேசு இங்கே சொல்லுகிற வார்த்தை, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. என் அன்பு சகோதரனே சகோதரியே, மற்றவர்களால் தள்ளப்பட்ட நிலையில, புறக்கணிக்கப்பட்ட நிலையில, மனவேதனையில, கடன் பாரத்துல, வியாதியில, குடும்ப பிளவுகள்ல, சரீர நிலைகள்ல பாதிக்கப்பட்டு, புறக்கணிக்கப்பட்டு, தள்ளப்பட்டு, ஒதுக்கப்பட்ட நிலையில இருக்கிறீங்களா? ஆண்டவர் இயேசு உங்க மேல் அன்பா இருக்கிறார். உங்களுக்காக தான் பேசுறார். தன்னுடைய இரண்டு கரத்தையும் நீட்டி அவர் உங்களை அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார், வா என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ வா, உன்னுடைய இருதயத்தை எனக்கு தா. உன் தாழ்வு மனப்பான்மை நான் மாற்ற விரும்புகிறேன். உன் குற்ற உணர்வை நான் மாற்ற விரும்புகிறேன். உன்னுடைய விழுந்து போன சூழ்நிலையை, புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையை நான் மாற்ற விரும்புகிறேன் என்று ஆண்டவர் இயேசு இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். அவர் அதை தான் சொல்றாரு, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த பின்னணியில் இருந்தாலும், ஒரு நாளும் அவர் உங்களை தள்ளவே மாட்டார். ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் தவறான வாழ்க்கை வாழ்கிறேனே, தவறான பழக்கத்தில் இருக்கிறேன், நான் தேவனை மதிக்காத மனிதனாய் இருந்திருக்கிறேனே. கவலைப்படாதீங்க. நீங்க யாராக இருந்தாலும் சரி, எந்த பின்னணியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பார்ப்பதில்லை. அவர் விரும்புவதெல்லாம் ஒன்றே ஒன்று, தள்ளப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட ஜனங்களுக்கு ஒரு ஆறுதல், விடுதலை உண்டாக்க வேண்டும். அந்த விடுதலை உண்டாக்குவதற்கு தான் ஆண்டவர் இயேசு சிலுவையிலே அவர் நிர்கதியாய் தொங்குகிறார். உங்களுக்காக, எனக்காக இயேசு தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டார். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, குடும்ப பிரச்சனைகள்னால, போராட்டங்கள்னால, வேலை பளுவினால, கடன் பாரத்தினால நான் சிக்கி தவிக்கிறேன், யார்கிட்ட போய் சொல்ல முடியாது, மனசெல்லாம் வலிக்குது, இருதயமெல்லாம் வலிக்குது, வாழ்வதை விட சாவது மேல் நினைக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் இன்றைக்கு பேசுகிறார். நீங்கள் ஆண்டவர் இயேசுவை நோக்கி பாருங்கள், ஆண்டவர் இயேசுவை தேடி வாருங்கள். அவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார், உங்கள் வேதனை கண்ணீரை மாற்றுவார், உங்களை தள்ள மாட்டார். என்னிடத்துக்கு வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. மனுஷன் தள்ளுவாங்க, நண்பர்கள் தள்ளிவிடலாம், நீங்கள் நம்பின உறவுகள் உங்களை தள்ளிவிட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் தள்ள மாட்டார். ஆண்டவர் உங்கள் மேல் அன்பாய் இருக்கிறார். God bless you.